Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்த அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒர்க்கிங் ஸ்டில் எடுத்து போட்டிருக்காரு. கூடவே சத்யராஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யராஜுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காக கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ நேற்று வந்து சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சீக்கிரமாக குணமடைஞ்சு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இப்போ பர்த்டே விசேஷம் போட்டிருக்காரு. அவர் கூலி படத்தோட ஷூட்டிங்ல இப்போ பிஸியாக இருக்கிற சத்யராஜ் அவர்கள். இன்னொரு பக்கம் இப்போ வேட்டையன் படத்தோடைய அந்த ட்ரெய்லர் வரும். ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல நம்பர் 1 இடத்துக்கு வந்தாச்சு. அதுலயும் குறிப்பாக தெலுங்கு ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷனில் பிடிச்சிருக்குங்க. ஸோ அது வந்து பயங்கரமான இதில் போயின்னு இருக்கு. ஏன்னா தெலுங்கு சைடில் இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக எகிரி இருக்கு அப்படின்றதான் இதை காட்டுது அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, மலேசியாவில் இந்த படம் இது வரைக்கும் எந்த ஒரு படம் செய்யாத ஒரு சாதனை ஒன்று பண்ண போகுது. தமிழ் சினிமாவில் 152 லொக்கேஷன்ஸ்க்கு மேலே இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொன்னியின் செல்வனும் விக்ரம் படம் தான். ஸோ அந்த ரெக்கார்டை கிட்டத்தட்ட நெருங்கி இருந்தது ஜெயிலர் திரைப்படம். இப்போ அந்த ரெக்கார்டெலாம் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிட்டு வேட்டையன் திரைப்படம் இது வரைக்கும் மலேசியாவில் இது வரைக்கும் அதிக லொக்கேஷன்ஸில் ரிலீஸ் ஆன படமாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 லொக்கேஷன் தான் தேவைப்படுது. வந்துருச்சு, ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் லொக்கேஷன்ஸில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படமாக வேட்டையன் திரைப்படம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. யூடியூப்ல ஆல்ரெடி ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்குது. நேற்றுக்கு ரிலீஸ் ஆன அந்த ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய வியூஸ் வர மாட்டேங்குது, என்னஜி என்னஜின்னு கேட்குறீங்க. ஸோ வியூஸ் வந்து ஒரு மேட்டரே கிடையாதுங்க. அதுவும் இல்லாமல் லைக்கா நிறுவனம் நேற்று சொதப்பிட்டாங்க. 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 5:15 5:20ன்னு சொல்லிட்டு திடீர்னு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது, அதில் பார்க்கணும் ஃபேக்டர்ஸ்லாம். ஆனால் அது மேட்ரு கிடையாது. ஒன்ஸ் வந்து மக்களுக்கு பிடிச்சி போச்சுனாக்கா அது ஒரு கான்ஸ்டண்ட்டாக அதோட வியூஸ் வந்து இருக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் படமே ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு மேலே நம்ம வந்து வியூஸ் வரல அது வரலன்னு பார்க்கக்கூடாது.